வந்து ஒரு ரொம்ப மிரக்கல்னு தான் நான் வந்து சொல்லணும். ஏன்னா யூஸ்வலி நாங்கள் வந்து சில வீடுகளில் வந்து சில ஸ்பெசிஃபிக் டேஸில் வந்து பாராயணத்துக்கு கூப்பிடுவாங்க. ஸோ அது நாங்கள் போ போய் பண்ணுவோம். ஸோ இந்த வெள்ளிக்கிழமை, அந்த ஆடி வெள்ளிக்கிழமை இதும்போது, தை வெள்ளிக்கிழமை அதெல்லாம் சில பேர் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி வந்து ரீசெண்டாக வந்து ஆதம்பாக்கமில் ஒரு வீட்டில் அவங்க வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ நாங்கள் போயிட்டு சௌந்தர்ய லஹரி, அதே போல் மூக்க பஞ்சசதிலேருந்து ஒரு ரெண்டு சதகம் வந்து படித்தோம் நாங்கள். ஸோ அவங்க வந்து லலிதா சஹஸ்ரநாமம் வந்து கோடி இது பாராயணம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொரு தடவையும் அந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கு இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படியே உட்காந்துட்டு இருந்தால் அங்கே வந்து பாலா திரிபுர சுந்தரி இது பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வந்து யூஸ்வலாக பாராயணம் அப்படின்னாக்க உடனே லலிதா சஹஸ்ரநாமம் தான் நிறைய கோடி இதுக்கு பண்ணுறாங்க, இல்லைன்னா ஒரு பத்து நாள் அது மாதிரி சேர்ந்தாப்புல பண்ணுறாங்க, இல்லை அகண்ட பாராயணம்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் பண்ணுறாங்க, ஏன் சௌந்தர்ய லஹரி பண்ணுறதே இல்லை அப்படின்னு ஒரு மனசுக்கு வந்தது. சரி, அது அங்கே அதோடு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இங்கே நம்ம பூஜை ரூம் இதுக்கிட்டக்க சாரோட படம் இதுக்கிட்ட அப்படியே உட்காந்துட்டு பக்கத்துலேயே kamatchi யும் வச்சுருக்கேன். ஸோ அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். பேசாமல் சௌந்தர்ய லஹரி ஒரு பாராயணம் வைப்போமா, யாருமே அந்த மாதிரி பண்ண மாதிரி தெரியல, கண்டினியூஸாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் வைக்கலாமா, டக்குன்னு எடுத்ததுமே அந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் தான் மனசு வாயில் வந்தது, வைக்கலாமா. அப்புறம் அவங்க வந்து வீட்டில் வர வச்சு எல்லாரையும் டே ஃபுல் டே டே பண்ணுவாங்க. அவங்க பண்ணி அதை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வச்சு அது மாதிரி ஒரு ஆறரை ஏழு மணி வரைக்கும் வந்து தீபாராதனை பண்ணி அந்த மாதிரி கண்டினியூஸாக பண்ணுவாங்க. சில அப்போ தான் வந்து கோடி இது வரும். நிறைய லேடிஸ் அந்த மாதிரி வந்து வந்து இது பண்ணுவாங்க. இங்கேயும் அந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். நான் சில நாள் வந்து மூணு நாள் அந்த மாதிரி கண்டினியூஸாக மார்னிங் டு இது பண்ணுறதுன்னா. ஸோ அப்புறம் யோசித்தேன் நான், சரி அதுக்கெல்லாம் வந்து அத்தனை பேருக்கு அவங்களுக்கு ஆகாரங்கள் அது எல்லாம் கொடுக்கறது இதுனாக்க காஸ்ட் ரொம்ப ஆகும், நம்மளுக்கு அவ்வளோலாம் நம்மள வசதி இல்லை, சரி வேறு என்ன பண்ணலாம். அண்ட் அதே போல் வரணும் வேறு. ஏன்னா இப்போ வந்து ரோடு இருக்கிற traffic and diversions, metro work இருக்குது, பாதி பேருக்கு வந்து ஒரு இடத்துக்கு வரணுன்னாலே கொஞ்சம் யோஜனையாக இருக்குது, ஐயோ வரணுமான்னு. ஸோ அதுவும் middle age, late middle age இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பா ஐயோ அவ்வளோ சிரமப்பட்டு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியே ஆயிடுறது. ஏன்னா கஷ்டமாக இருக்குது லிட்ரலி அவங்களுக்கு. ஸோ அப்புறம் யோசிச்சேன்.